ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Chhattisgarhின் Bijapur மாவட்டத்தில் மாவட்ட ரிசர்வ் காவல்படை வீரர்களின் வாகனத்தை மாவோயிஸ்டுகள் வெடிகுண்டு மூலம் வெடிக்கச் செய்ததில் எட்டு வீரர்கள் வீர மரணமடைந்தனர். Chhattisgarhின் Bijapur மாவட்டத்தில் நக்சலைட் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பாதுகாப்பு படையினர் தங்கள் ஸ்கார்பியோ வாகனத்தில் திரும்பிக் கொண்டிருந்தனர். குத்ரு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அம்பேலி கிராமத்திற்கு அருகில் வாகனம் வந்தபோது வெடிகுண்டு வெடித்ததில் மாவட்ட ரிசர்வ் படை வீரர்கள் எட்டு பேரும் ஒரு ஓட்டுநரும் உயிரிழந்ததாக காவல்துறை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் சுந்தர்ராஜ் தெரிவித்துள்ளார். இரண்டு ஆண்டுகளில் பாதுகாப்பு படையினர் மீது மாவோயிஸ்டுகள் நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் இதுதான் என்று தெரியவந்துள்ளது. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று பக்கத்து மாவட்டமான தண்டோவாடாவில் பாதுகாப்பு படையினரை ஏற்றிச் சென்ற வாகனத்தை மாவோயிஸ்டுகள் வெடிக்கச் செய்ததில் பத்து வீரர்கள் ஒரு ஓட்டுநர் கொல்லப்பட்டனர். நேற்று முன்தினம் தண்டோவாடாவில் நடந்த என்கவுண்டரில் நான்கு நக்சலைட்கள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது.